Hello friends, welcome to Lucky the Boss. நான் துபாயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக நான் துபாயில் இருந்துட்டு இருக்கேன். அப்போ ரொம்ப நாள் எனக்கு வந்து ஒரு பெட்டை அடாப்ட் பண்ணி வளர்த்தணும்னு ஆசை. ஆனால் அதுக்குண்டான சௌகரியங்கள் இங்கே நிறைய ப்ரொசீஜர்ஸ் ஒரு பெட்டை வந்து நம்ம வளர்த்தணும் அப்படின்னா. அப்போ ஃபைனலாக வந்து சரி ஓகே என்ன ஆனாலும் பரவாயில்ல ஒரு பெட்டை வந்து நம்ம அடாப்ட் பண்ணி வளர்த்தணும்னு சொல்லி டிசைட் பண்ணேன். அப்போ என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னா எனக்கு வந்து நம்ம கேட் அடாப்ட் பண்ணலாமா இல்லை வந்து டாக் அடாப்ட் பண்ணலாமாங்கிறது ஒரு கன்ஃபியூஷன். ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி லைஃப் டைம்ல நான் I'm not a cat person, கேட்டெல்லாம் நான் தொட்டதே இல்லை. அப்போ எனக்குள்ள பயம், எப்படி வந்து நம்ம வந்து கேட் அடாப்ட் பண்ணி நம்ம அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலில் வந்து வளர்த்த முடியுமா அப்படின்னு சொல்லி. அப்போ பார்த்தா அப்படின்னா என்னோட கொலீக்ஸ் எல்லாம் வந்து எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க. அஹ் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கொலீக்ஸ் வீட்டில் வந்து கேட் இருக்கு. அப்போ நான் கேட்டேன், எப்படி வந்து கேட் எல்லாம் அடாப்ட் பண்றது வந்து ரொம்ப ஈஸியா மெயின்டைன் பண்ண முடியுமா, ஏன்னா நான் சிங்கிளா இருக்கிறேன், almost eight to ten hours வந்து நான் அவே ஃப்ரம் ஹோம் ஆஃபீஸ் போயிட்டு வருவேன். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ப்ரீடு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரீடை நீங்க சூஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் ஃபைனலாக நம்ம சாட் ஜிபிடிலலாம் செக் பண்ணி அஹ், இந்த மாதிரி எந்த ப்ரீட் ஆஃப் கேட் வந்து லெஸ் மெயின்டெனன்ஸ், அதே சமயத்துல வந்து நம்ம ஹோல் டே அவே ஃப்ரம் ஹோம்ல வந்து அதுவா தனியா சர்வைவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேட்டை பார்த்தேன். அப்ப நான் பார்த்ததுல வந்து எல்லாமே வந்து பெர்ஷியன் கேட்ஸ் தான் வந்து நிறைய ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதாவது மெயின்டெனன்ஸும் உங்களுக்கு வந்து லெஸ் மெயின்டெனன்ஸா இருக்கும், அதே சமயத்துல உங்களுக்கு நீங்க அதிகமா அதுக்கு இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அப்ப நான் டிசைட் பண்ணிட்டு கேட் அடாப்ட் பண்ணலாம்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஷார்ஜால இருக்கக்கூடிய பெட் சென்டர்ல போய் நான் வந்து கேட் அடாப்ட் பண்ணேன். நான் கேட் அடாப்ட் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு வந்து அஹ், ஒரு சில ரெக்குயர்மெண்ட்ஸ் அப்படி இருந்தது. அதாவது நம்ம கேட் வந்து யூனிக்கா இருக்கணும், மற்ற கேட் மாதிரி இந்த பியோர் ஒயிட் பிரீடு இல்லைன்னா வேற கண்ட்ரி கலர் அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை. அப்ப அதே சமயத்துல ஏஜும் வந்து ரொம்ப குட்டி பூனையை வந்து எனக்கு வந்து அடாப்ட் பண்ணாலும் நம்ம ட்ரெயின் அப் பண்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால ஒரு five to six month cat adopt பண்ணலாம்னு பார்த்தேன். அப்ப என்னோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரியே இருந்தது இந்த Lucky. இதோட ஏஜ் வந்து செவன் மந்த்ஸ். இது ஒரு பெர்ஷியன் பிரீடு. இதுல பாத்தீங்க அப்படின்னா கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதாவது இது ஒரு யூனிக்கா இருந்தது. அதாவது இந்த கேட்டை பாத்தீங்கன்னா அதோட கண்கள் பாருங்க ஃபுல்லா வந்து எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. அதே சமயத்துல இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நாலு கலர் ஃபுல்லா இதுல மிக்ஸ் ஆகி இருந்துச்சு இந்த கேட்ல வந்து, பிளாக்கு, பிரவுனு, கிரே அப்படின்னு சொல்லி. அதே சமயத்துல எனக்கு கேட்டுக்கு வந்து ஒரு அஹ், லட்சணமான ஃபேஸா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து கேட்டுக்கு பார்த்தேன். எனக்கு இந்த கேட்டை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருச்சு. அஹ், இது ஃபேஸ் வந்து கொஞ்சம் பார்க்க நல்லா கியூட்டா இருக்கும்.
இதுதான் அதோட அப்புறம் நேம் வந்து சரி இதுக்கு என்ன நேம் வைக்கணும்னு சொல்லி நான் டிசைட் பண்ணப்ப எனக்கு மைண்ட்ல வந்தது, சரி இது நமக்கு ஒரு லக்கா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இதோட நேம் வந்து Lucky த பாஸ் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. நீங்க தொடர்ந்து வந்து இதோட வீடியோஸ், என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் எல்லாமே, லக்கியோட வெளியில போற வீடியோ, ஃபன் வீடியோஸ் எல்லாமே நான் போஸ்ட் பண்றேன். தொடர்ந்து பார்த்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இதுதான் Lucky த பாஸ். இவன் தான் Lucky த பாஸ். இந்த லக்கிய எங்க கூட்டிட்டு போனாலும் எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம் ஆகும். இந்த கேட் ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நான் இங்க வீடியோ ரெக்கார்ட் பண்றதுக்காக வெளியில வந்தப்ப இந்த அம்மாவுக்கு வந்து இந்த கேட் ரொம்ப பிடிச்சிருச்சு, கொடுங்க நான் கொஞ்ச நேரம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குமா, அந்த கேட் ரொம்ப Lucky, நீங்க இது ரொம்ப அழகான கேட் அப்படின்னு சொன்னாங்க.
किधर जाने का है, किधर जाने का है, मेरे पास नहीं।